தமிழ்நாடு அரசும் kerala அரசும் இணைந்து புதிய தொழில்களை உருவாக்கும் முயற்சியில் இறங்கியுள்ளன. கடல்சார் பொருளாதாரம், ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள், சுற்றுலா போன்ற துறைகளில் இரு மாநிலங்களும் எவ்வாறு ஒருங்கிணைந்து செயல்படலாம் என்பதை குறித்து தமிழ்நாடு தொழில்துறை அமைச்சர் TRB ராஜாவும் kerala தொழில்துறை அமைச்சர் P ராஜீவும் ஆலோசித்துள்ளனர். இந்தியாவில் இதுவரை எந்த இரண்டு மாநிலங்களும் இவ்வளவு பெரிய அளவில் இணைந்து செயல்படும் திட்டத்தை முன்வைத்ததே இல்லை. இத்தகைய தொலைநோக்கு சிந்தனை தற்போது தமிழ்நாடு kerala அமைச்சர்களிடையே உருவாகியுள்ளது. கொச்சி, திருவனந்தபுரம், தூத்துக்குடி, நாகப்பட்டினம், chennai போன்ற கடலோர நகரங்களில் கப்பல் கட்டும் தளங்களை விரிவுபடுத்தலாம். chennai, கோயம்புத்தூர், கொச்சியை இணைக்கும் ஸ்டார்ட் அப் கூட்டணியும் உருவாக்கப்படலாம். கல்வி, சுகாதாரம், மனிதவள திறன், உற்பத்தி, தொழில்நுட்பம், சுற்றுலா போன்ற துறைகளில் இரு மாநிலங்களின் வளங்களை பரிமாறிக்கொண்டு வளரும் வாய்ப்பு அதிகம். இவ்வாறு திராவிட மாடல் அரசியலின் அடுத்த கட்டமாக ஒரு திராவிட பொருளாதாரம் உருவாகி கொண்டிருக்கிறது. தமிழ்நாடு kerala ஒத்துழைப்பு எதிர்காலத்தில் அனைத்து திராவிட மாநிலங்களும் ஒன்றிணைந்து செயல்படத் தொடங்கும் ஒரு முக்கிய தொடக்க புள்ளியாக அமைந்தாலும் அது மிகையல்ல.